அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவையுடன் இலக்கண பாக்களால் அமைந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். நடந்தவற்றை சொன்ன ராமனால் நெகிழ்ந்த கோசலையின் நெஞ்சம் அன்பையே ஊறி பெருக வைக்கும் அன்பின் ஊற்றினை போல் ஊறுதல். பாடல் எண் 497. கோசலையாம் தாய் கண்டாள் குவியன்பு சாரலையே, நீசவலை அறியாளின் நெஞ்சு மலர் ஆரமதால் பாசவலையுள் மகனும் படும் துயரப் போர் அறியாள் ஆசை மகனால் நெகிழ்ந்தே அன்பூற்றாய் ஊறினளே. இதுவே அந்த 497வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கோசலையாம் தாய் கண்டாள் குவியன்பு சாரலையே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், தண்டக வனம் செல்வதற்காக தனது சம்மதத்தினை கேட்டு நின்ற தனது மகனாகிய ராமனை கண்ட மாத்திரத்தில் ராமனை பெற்றெடுத்த அன்பு தாயான கோசலையானவள் அவன் பேசிய வார்த்தைகள் யாவற்றிலும் முக்காலம் என்னும் மூன்று காலத்துக்கும் பொருந்துவதாய் குவிந்து கிடக்கும் குவியன்பு என்னும் பேரன்பானது வெளியிடும் அன்பின் மெல்லிய கீற்றென்னும் இன்பம் தரும் சாரல் மழையினையே கண்டாள். நீசவலை அறியாளின் நெஞ்சும் மலர் ஆரமதால், உண்மையில் அவளுக்கு மந்தரையின் சூழ்ச்சியால் நடந்த இழிவான சதிவலையினை குறித்து எதுவும் தெரியாது என்ற நிலையில் அவளது இயல்பான நெஞ்சமானது மலரால் ஆன மாலை போல் மென்மையும் மேன்மையும் இனிய நறுமணமும் கொண்ட இயல்புடையது என்பதால் அவளது உள்ளத்தில் எந்த விதமான கேடோ அல்லது கெட்ட எண்ணமோ இல்லாத தன்மையுடன் விளங்கியது மட்டுமன்றி பாசவலையுள் மகனும் படுந்துயர போர் அறியாள். தனது மகனான ராமன் தனது இளைய அன்னையாகிய கைகேயி தாயானவள் பாசம் என்னும் பெயரிலே அவன் மேல் விரித்த சதி வலையின் உள்ளே சிக்கி கொண்டவாறே அடைந்து வரும் இன்னல் மிகுந்த போராட்டம் யாவையும் அந்த பேரன்பின் வடிவமாய் திகழும் கோசலை தாயானவள் அறிந்திருக்கவில்லை என்பதால் ஆசை மகனால் நெகிழ்ந்தே அன்பூற்றாய் ஊறினளே. தனது மிகுந்த அன்பினையும் அளவுக்கதிகமான பாசம் என்னும் ஆசையும் கொண்ட தனது மகனது வார்த்தைகளை கேட்டவுடனேயே அந்த கோசலை என்னும் அன்பு தாயானவள் உள்ளமும் நெகிழ்ந்தே போனவளாய் ஆகி போய் அந்த உள்ள நெகிழ்ச்சியின் காரணத்தால் தன் மகன் மேல் தான் கொண்ட அன்பு அனைத்தையுமே பொங்க வைப்பதற்காக நீர் ஊற்றில் நீர் ஊறுவதைப் போலவே தனது உள்ளத்துள்ளே அன்பினையே உருவாக்கும் அன்பின் ஊற்றாக அவள் மாறிப்போய் அந்த அன்பினையே தான் கொண்ட அன்பு பேரூற்றிலே ஊறி பெருகும்படி அவள் செய்தாள். இதுவே அந்த 497வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 498வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.